வணக்கம் உறவுகளே, நான் இப்போ வந்து போர்டிங் கொடுக்குற இடத்துல நிற்கிறேன். இந்த பாருங்கள், இந்த இடத்துல இப்போ வந்துட்டு அப்போ தான் போட்டு நான் டிக்டாக்ல லக்கேஜ் கொடுக்குற இடத்துல இப்போ போர்டிங் கொடுக்குற இடத்துல நிற்கிறேன். எட்டு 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 நாற்ப எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நான் ஃப்ளைட்.
Number one and the number two to be immediate boarding.
France sauce Paris சாசிக்குள்ள ஏற ஏரோப்ளேனில் நிற்கிறோம். என்ன இன்னும் கொஞ்சம் இதில் உள்ள வரும். இப்போ போர்டிங் கீவில் சனமாக இருக்கு பாருங்கள். இதில்
Nous invitons les passagers du vol Qatar Airways U R zéro quarante-deux à destination de Doha, voyageant en zone deux et doit embarquer en porte vingt-six. Merci de vous munir de votre carte d'accès à bord et de votre passeport.
எட்டு நாற்பத்தஞ்சு தான் ஃப்ளைட். இப்போ ஜோன் நம்பர் ஜோன் டூ போய்க்கின்றிருக்கு. அடுத்து இப்படியே தொடர்ச்சியாக இந்த கட்டார்லேயும் கட்டார்லேயும் இந்த வீடியோ எடுப்பேன்னு பாருங்கள். கட்டார் ரான்சிட் கட்டார். அப்போ கட்டாருக்கு போனாலும் அதையும் எடுத்து போட்டு விட்றேன்னு பாருங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த இலங்கைக்கு போனால் ஒரு எடுக்கலாம், மிச்சத்தை எடுப்போம். போர்டிங் கார்டு ஈஆருக்கு வந்துட்டோம்ங்கிற ரான்சிட் இதுக்கு வந்துட்டோம். இதுக்கு தமிழாக்கள் இதுக்கு இருக்கலாம் பாரு.
நான் கேட் ஓப்பன் பண்ணல நினைக்கிறோம், ரெடியாக இருந்து நிற்கிறோம் பாரு. கேட் ஓப்பன் பண்ண ஈயா இருக்குது. இங்கே சும்மா அவங்க ஃப்ளைட் நிற்கிற இடங்களை காட்டிடுவோம் கண்ணாடியால். பஸ்ஸுகள் அதெல்லாம் நிற்கிது, ஃப்ளைட்டு அங்கால நிற்கிது. அங்கெல்லாம் போயிடாது. நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கண்டு இப்படி அடுத்த இனி கொழும்பு தான். கொழும்புல பார்ப்போம். டைம் இருந்தால் எடுக்கலாம், இல்லாட்டி இப்படியே விடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது, அப்போட்டு எவ்வளோ இதாக இருக்குன்னு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி உறவுகளே, நன்றி உறவுகளே. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இலங்கையில் நடக்கிற, ஸ்ரீலங்காவில் நடக்கிற இதுகளையும் போடுவேன். எங்கெங்கே இது நடக்கிறதெல்லாம் போடுவேன். இப்போ கட்டார் ரெண்டு எடுக்கப்பட்டது. அப்புறம் கொழும்பு பிரான்ஸ் ஏ சார்ஜ் கொள்ளை ஏர்போர்ட்லேருந்து எடுக்கப்பட்டது. இது இப்போ கட்டார்லேருந்து எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, நன்றி உறவுகளே, நன்றி. நம்மளாக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க நிறைய பேர். சிகரெட்டுகளும் இங்கே மலிவு பாருங்கள். இங்கே சிகரெட்டுகள் விற்கிற இடம்.
யாருக்கு போகணும் நாங்கள் நடந்து யாருக்கு போனோம்னா வாம்சித் அங்கே இரவு தான் நடங்கன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அழகாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு விட்றேன் பாருங்கள். இந்த காணொலியை காணொலி பார்க்கறத விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க. வணக்கம் உறவுகளே, இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ கட்டாரில் நிற்கிறோம். கட்டாரில் எப்படி இருக்கணும் பாருங்க. கட்டார் ஏர்போர்ட்டை பாருங்கள். கட்டார் ஏர்போர்ட்டில் இங்கே எல்லா மிருகங்களையும் வச்சு ஆக்கள் ஏறி இருந்தாங்க. சைக்கிள் ஓடுற மாதிரி எல்லாரும் வந்து வீடியோ எடுத்து படம் எடுக்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், கட்டார் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கட்டார் ஏர்போர்ட்டில் நிற்கிறோன்னு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், கட்டார் எவ்வளோ அழகான வடிவான ஏர்போர்ட்டாக இருக்குது பாருங்கள். கட்டார் ஏர்போர்ட் அடிக்கடி வரான்னு அடிக்கடி காட்டுறது. இருந்தாலும் இந்த இந்த முறை கொஞ்சம் கூட வேலை செய்திருக்கிறாங்க பாருங்கள். மரங்கள் எல்லாம் வச்சு என்ன அழகாக இருக்கும் நடு. இது பாருங்க, இந்த மாதிரி எல்லா மிருகங்களையும் வச்சு சும்மா விட்ற மாதிரி சும்மா இந்த கட்டார் ஏர்போர்ட் எல்லாரையும் பாருங்க, வீடியோ எடுக்கிறாங்க. எல்லாரும் வீடியோ எடுத்து போட்டோ எடுத்துட்டுருக்காங்க.
கீழே போயிடாமல் இருக்குங்களேன், டைம் இல்லை. இருக்க மட்டும் நான் கொஞ்சம் டைம் நிற்க மட்டும் நான் இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு காணொலியை காட்டுவேன். பாருங்க, கட்டார் ஏர்போர்ட்டோட அழகாக பார்க்கறதுக்காக தான் எடுக்கிறேன். சூப்பராக இருக்கும் பாருங்க. பாருங்க, எல்லாம் வீடியோ எடுத்து நிற்கிறாங்க பாருங்க. அழகான இடம் தான் கட்டார் ஏர்போர்ட். பரிஸ் சாசுக்குள்ள இருந்து எடுக்கப்பட்ட வீடியோ அப்படியே ஃப்ளைட்டுக்கு இருந்தது. இப்போ கட்டார் இருக்கு. அடுத்தது கொழும்பு, கொழும்புல போயிட்டு அங்கே அப்புறம் யாழ்ப்பாணம் தெரியும் தானே. அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ஓகே, இப்படி எடுத்தாண்டு இங்கே பாருங்க சைக்கிள் யானை அப்படியே பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்கணும் பார்த்தீங்களா. நடந்து போய் கண்டிருக்கிறேன் கட்டார் ஏர்போர்ட்டில். நான் இந்த இஆருக்கு போகணும். இஆருக்கெல்லாம் என்னுடைய ரான் சீட்டு மாறுற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். டைமை மட்டும் மட்டும்தான் போய் கொண்டிருக்கிறேன். ஸ்போர்ட்ஸ் கடை பாருங்க. இந்த காட்டையில் டைம் இல்லை, நான் எடுத்தெடுத்தான போய் கொண்டிருக்கிறேன் தான் காட்டிக்கணும். ஃப்ளைட்டுக்கு வந்துட்டோம் பாருங்க, ஃப்ளைட்டுக்கு வந்துட்டோம்.
Sir, please, can you move forward, please? Please do not take a video if uh, nobody, uh, you take any.